Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா குழந்தைகளுக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க நம்ம செய்ய போறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட சிம்பிளான முறையில டேஸ்டியா வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனும் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்து வச்சிருக்கேங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனா நீங்க எடுத்துக்கலாம். இப்போ இது மிக்சி ஜார்ல போட்டு ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸா வந்து அரைஞ்சி வராது, ஒரு அளவுக்கு தான் வந்து ரவை வந்து மைய அரைஞ்சி வரும். இப்ப வந்து இது ஓரமா இருக்கட்டும். இப்ப ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு எந்த கப்பால வந்து ரவை அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே கொஞ்சமா வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து ரவை அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா ரவையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்ப கட்டிகள் இல்லாம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சுருளை வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வந்து ஆறி வரட்டும். அதுக்குள்ளார இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ஒன்று வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது நல்லா வந்து ஆறி வரட்டும். இப்ப கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம எந்த கப்பால ரவை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால 3/4 கப் அளவுக்கு நான் வேர்க்கடலையே சேர்த்துக்கிறேன். இது கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு வறுத்து விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்ப நீங்க வந்து தோல் பிரிச்சுட்டும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து அப்படியும் சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்க்கும் போது நம்மளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க தோல் பிரிச்சுட்டு கூட எடுத்துக்கலாங்க. பாருங்க, தோல் நீக்கிட்டு நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இது கூடவே வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க.
1 டீஸ்பூன் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது கூடவே நம்ம மிக்சிங் பவுல வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்க போறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். இது கூடவே பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பால ரவை அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால 3/4 கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். இது மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இல்லைன்னா கட்டிகள் மாதிரி இருக்கும், சரியா வந்து மிக்ஸ் ஆயிட்டு வராது. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பொடிச்சு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கரெக்டான டேஸ்டா இருக்கும். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நான் வந்து ஏலக்காய் பொடி வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்பதான் நம்ம சாப்பிடும் போது வாசனையா நல்லா இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி. இது எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க வெல்லம் வந்து கரெக்டா இருந்ததுன்னா இந்த பக்குவத்துக்கு நல்லா ஒட்டி வரும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ரவையும் பாருங்க, நல்லாவே வந்து சாஃப்ட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப இதை நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப நான் கிச்சன் டேபிள்ல கொஞ்சமா வந்து மைதா மாவை தூவி விட்டுக்கு போறேன். கீழே வந்து ரவை வந்து ஒட்டாம வர்றதுக்காக வந்து இதை நாம போட்டு விடுறோம். இது போல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்க ரவையை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்ப திரட்டி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப வந்து நம்ம ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் பரவுற மாதிரி இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஸ்பூன் வச்சு கூட நீங்க பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியான மெத்தடா இருக்கோ அதை மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க, இது போல வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஃபுல்லாவே வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து வெளியே வந்துடும் ஸ்டஃபிங்கு. இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட பின்னாடி நம்ம சுருட்டி விட்டுக்கலாம். பாருங்க, இது போல வந்து அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மெதுவா வந்து எடுத்து பண்ணுங்க, இல்லைன்னா வந்து கட் ஆயிடும்.
கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து திரட்டி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கீழே வந்து ஒட்டாம வர்றதுக்காக தான் நம்ம மைதா மாவு சேர்த்துக்கிட்டோம். பாருங்க, பாதி அளவுக்கு நான் வந்து திரட்டி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம இன்னொரு பாகம் வந்து நம்ம செய்துக்கலாங்க. ஏன்னா இதை வந்து நம்ம வேக வச்சுதான் எடுத்துக்க போறோம். அதனால நம்ம கட் பண்ணி இதை தனியா வந்து எடுத்துக்கலாங்க. அப்பதான் நல்லா வெந்து வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோம். மாவு வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக மேல கொஞ்சமா வந்து மைதா மாவு அப்ளை பண்ணிட்டு இது மாதிரி ரவுண்ட் ஷேப்ல செய்து வச்சுக்கோங்க. எனக்கு 2 உருண்டைகளா வந்தது. இப்போ இதை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரம் வச்சுக்கிட்டுங்க. இப்ப தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். இப்ப தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம இட்லி முடியை வந்து சேர்த்துக்கலாம். மிடில் இருக்கிற இட்லி முடியை வந்து சேர்த்துக்குங்க, அது கரெக்டா இருக்கும். அதுக்கு மேல வந்து நான் வந்து ஒரு காட்டன் கிளாத் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து அது ஒட்டி வராம இருக்கிறதுக்காக சேர்த்தாச்சுங்க. இப்ப இந்த சைடு ஒண்ணு இந்த சைடு ஒண்ணு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்ப மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 10 நிமிஷம் வெந்து வரட்டும். பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா வந்து வெந்து வந்திருக்கு. இது நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம சேர்த்திருக்கிற மாவு வந்து இப்படி அழுத்தி பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வரும், கையில வந்து ஒட்டாம வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்ப வந்து சூடு இல்லாம இருக்கு. இப்ப நம்ம தேவையான ஷேப்ல வந்து எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்க கட் பண்ணி எடுத்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்குங்க.
பாருங்க, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுதில்ல? இது போல வந்து நீங்க பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. மிச்சம் இல்லாம வந்து சாப்பிட்டு முடிப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு, ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.